காலுக்கு வருமா? வாய் கொடுத்துருந்தாரு. துப்பிட்டா மேலே துப்பிட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
இன்னைக்கு நம்ம வீடியோ ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாத்தனார்.
நாத்தனார் ஸ்பெஷலா?
நாத்தனார் ஸ்பெஷல் சேலஞ்ச் வித் நாத்தனார். ஓகேவா? எத்தனை ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பரோட்டா இருக்கு, சால்னா இருக்கு, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இருக்கு. ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம். நான் தொட்டு பார்க்குறேன்.
சூடுதான் பார்த்தேன், சரியான சூடு.
சாப்பிடுவீங்களா?
தெரில, ஒரு ஆள் பசிக்குதுன்னு வேற சொன்னுச்சு, சாப்பிடலைன்னா செத்துச்சு.
அது பார்ப்போம்.
நீ பாரியா,
என்ன பாரியா
என் ஊரோட எல்லாத்தையும் பிச்சு
சாப்பிட முடியுமா? அதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எல்லாத்தையும் பிச்சு போட்டு சீனா காமிக்க கூடாது. ஓகே.
ஏய் இரியா இரியா,
அதெல்லாம் கீழே வருது.
ஐயோ ஐயோ,
என்ன சிரிக்கிற? சாப்பிடு.
வெப்ப மாதிரி இருக்கா?
சுவிங்க மாதிரி வச்சு உள்ள ரெண்டு முடிச்சுச்சு. என்னங்க வேணும்?
ம்.
வேற பரவாயில்ல, அஞ்சே கால் வந்துட்டு உட்காந்துருக்கு.
இதை வச்சுக்கோங்க. இந்தாங்க இந்தாங்க வச்சுக்கோங்க.
நீ சரியான ஆளு, இப்படி அழுங்குற.
என்ன முழிக்கிறீங்க?
லப்பர் மாதிரி அப்படியே உள்ள போகுது வருது.
போகுது வருது.
ரைஸ்னா விட நேரம் முடிஞ்சிருக்கும். சக்கு சக்குக்குது.
எத்தனை பரோட்டா முடிஞ்சிருக்கு? ஒன்றுதான் இருக்குது. இங்கே எத்தனை? என்ன சாப்பிட்டியா? அஞ்சு பரோட்டா சாப்பிட்றீங்களோ?
இங்க உள்ள போக மாட்டேங்குது.
அது இது வந்து சேலஞ்ச் நாத்தம் இல்லை, சேலஞ்ச் வந்து பரோட்டா. நான் பரோட்டா எவ்வளோ, நான் போட்டது எவ்வளோ சாஃப்டாக இருக்கு தெரியுமா?
பாப்பா அடுத்த அது பரோட்டா எவ்வளோ நீ பதஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
லப்பர் மாதிரி இருக்கு.
குழம்பு ஊற்றி ஊற விடு.
ஒரு நாள் அப்படி
ஊர் நாள் அப்படி இருக்கு, ஊராட்டி நாள் அப்படி இருக்கு.
ஊற்றி எம்பிட்டு நேரம் ஆச்சு. உள்ள போமா வேணாமான்னு இருக்கு.
என்ன இன்னும் ஒன்றும் இருக்கே.
நான் சாப்பிட்டா நான் அதையும் சாப்பிடல.
அப்போ
அது போங்கப்பா, சிரிப்பு ஏமாத்துறாங்கண்ணே.
நான் வந்து ஃபர்ஸ்ட் முடிச்சேன். நான் அதுக்கு மேலே நகராது வண்டி. எங்க தைரியம் இருந்தா பிச்சு போட்டு.
நான் சிரிப்பு காமிக்காத, அது நிற்கிது தொண்டையில.
தண்ணியே குடிக்கல ரெண்டு பேரும்.
உள்ள போய் போனது அப்படின்னு சொல்லி முடியும். என்ன தைரியம் இருக்கா?
சாப்பிடுங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு பரோட்டா வச்சு முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
தைரியம் இருக்கா?
இருக்கு.
இருக்கா?
ஆனா இல்ல.
முடிஞ்சு. அது ரப்பர் மாதிரி இருக்கு. போயிடுங்க.
அதில் சிக்கன் பீஸ் அவ்வளோ இருக்குது, அதே யார் சாப்பிட்றது?
யார் வச்சாலும் ஒதுங்கி சாப்பிடணும்.
ஏய், அது சாப்பிடு, நானும் வச்சுக்கிறேன். முடிஞ்சு, அது சேலஞ்ச் முடிஞ்சு.
இந்த அதையும்
இதெல்லாம் போங்க ஆத்தி.
என்ன போங்கு, அது சாப்பிட முடியும், நீ என்ன திணற?
இது நான் அப்பயே ஊற வச்சிருப்பேன். நீ திங்க மாட்டேங்கிற தைரியத்துல நான் இருந்துட்டு. ஆஹா.
இப்போ தெரியும் முழிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, போயிட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கு.
சிரிப்பு காமிக்காதியாப்பா, தொண்டைக்குள்ள நிக்குது.
நீ போங் பண்ணிட்ட.
சாப்பிடும் போது சிரிப்பு காமிக்கவா?
நீ பரோட்டா சாப்பிட்ற மாதிரி இல்லை, பரோட்டா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரியே இருக்கு, தூக்கி வச்சுக்கிட்டு.
ம் ம் ம்
ஏய், நீ படிச்சிருக்கிற மண்டையில ஏறி போயிடாம.
முடிஞ்சா? பிள்ளை சாப்பிடான்னு விட்டா உடம்பு பிச்சு போட்டுச்சு.
முடிஞ்சு. தண்ணிமா, தண்ணி எடுமா முதல்ல. லஃபர் என்ன இதுல செஞ்சிருப்பாங்களா பெபிகால்ல.
காலைக்கு வருமா?
எருமை.
என்ன சாஞ்சிருச்சு?
நனியெல்லாம் ஊற்றி போச்சு.
எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரு.
வாழைப்பழம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. துப்பிட்டா மேலே துப்பிட்டா. சேலஞ்ச் பண்ணதெல்லாம் துப்பு கூப்பிட்டீங்களா? துப்புரா குப்பத்தா தின்னதும் இல்லாம மேஞ்சு மூஞ்சில வாட்டர் வாஷ் பண்ணிய. இவன் இடமெல்லாம் வாட்டர் வாஷ். அப்பா.
சோத்துல அடி வைக்க, புறத்தால அடி வைக்க, அந்த தண்ணியில அடி வைக்க.
எது என்ன சொன்ன? சோத்தலையா? எனக்கு சோத்த.
சோத்துல அடி வைக்க.
ஐயோ ஐயோ, சேலையெல்லாம் நனைஞ்சு போச்சு.
சரி உட்கார். ஐயா, அதுக்குள்ள எடுத்து போட்டீங்களா? இந்த எடுத்து போட்டு எடுத்து போட்டு.
அப்பா. இல்ல, அப்பயும் பொண்டாட்டி வந்து தூக்கம் இல்ல, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
கப்பல் கவுந்தான மாதிரி கிடந்து ஜாலு.
நீ சொன்னது தானே சொன்னேன். பிசிக்கல் நமக்கு அதில் வருதா இல்லையான்னு கேட்டேன்.
ம், சீக்கிரம் டைம் ஓடிட்டு.
என்ன சொல்லணும்? பாய், அவ்வளோ.
பாய் பாய்.
பாய்.
எல்லாத்தையும் சொல்லிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அவ்வளோதானா? அப்பா. இல்ல, அப்பயும் பொண்டாட்டி வந்து தூக்கம் இல்ல, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
கப்பல் கவுந்தான மாதிரி கிடந்து ஜாலு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு. பரோட்டா சேலஞ்சு நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அடுத்த புது வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata, bye bye, see.
Bye bye.
நல்ல வெந்த அது பேர் என்ன, பரோட்டா வாங்கி சாப்பிடுங்க.